ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நடந்த கார்த்திகை தீபம் செலிப்ரேஷனை பற்றி தான். ஸோ செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. ஸோ சுத்தமாக எனக்கு முடியல. ஸோ அதனால் வீட்டிலாம் தொடச்சி வச்சுட்டு ஸோ மினிமமாக தான் விளக்கே ஏற்றுந்து லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா கோலமே போட்டது. ஒரு 5:30 மணிக்கு மேலே தான் போய் கோலமே போட்டது. அதுவே கொசு பயங்கரமாக கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் சிம்பிளாக போட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் விளக்குல வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு திரியெல்லாம் வச்சது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலே வந்து தீபம் ஏற்றிட்டாங்க. ஸோ கொஞ்சம் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணதுனால அமைதியாக பக்கத்துலேயே உட்காந்துருந்ததுனால கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிஞ்சுது. மெயினாக நிரஞ்சனா இந்த குட்டி வாண்டு, அந்த வாண்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொஞ்சம் பண்ணாமல் இருந்துச்சு. கவிஷ்டி வேறு நான் விளக்க பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அவள் விடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் சும்மா வந்து கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டேன் கையில் திரும்ப. ஸோ வாங்கிட்டு நான் தான் அப்புறம் எடுத்துகிட்டு போய் வச்சேன். இதை வைக்கிறப்பயே கொஞ்சம் இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. காற்று வேறு கொஞ்சம் செமையாக அடிச்சுது. இது குத்து விளக்கா இருக்கவே வேறு சீக்கிரமாக அணைஞ்சு அணைஞ்சு போகிற மாதிரி இருக்குது. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். மீதிக்கெலாம் வந்து போய் எடுத்துகிட்டு வரணும். போய் எடுத்துகிட்டு வந்து தான் வந்து ரிமைனிங்லாம் வைக்கணும். ஸோ விளக்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 12ல் 13 விளக்கு தான் வந்து மொத்தமாகவே வச்சது சிம்பிளாக. ஆக்சுவலாக நம்ம வந்து கார்த்தி சுற்றுவோம். ஸோ அதெல்லாம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் அப்புறம் வாங்கவே முடியல. டவுனுக்கு போய் தான் வாங்கணும்னு இருந்துச்சு, வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் இங்கே வீட்டிலே விற்பாங்க தெருவிலே வந்து. இப்போல்லாம் வந்து அது மாதிரி விற்கிறதே இல்லை போல இருக்குது. இங்கே வந்து தெருவில் வந்து யாரும் விற்கவே இல்லை. சரி ஓகே பார்ப்போம், நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம கார்த்தி சுற்றி நம்ம வீடியோவாக போடலாம். பட்டாசு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு வந்து மீதி இருந்தது பட்டாசு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து பாப்பாவுக்கு வந்து வெடிக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு மீதி இருந்தது. ஸோ அது பட்டாசை பார்த்தோன்னேவே கவிஷ்டி வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க, பட்டாசு வெடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் நிரஞ்சனா மட்டும் எப்படி பார்க்குறான்ட்டு. ஸோ நம்மளும் போய் ஒரு புஸ்வானை வச்சுட்டு வந்துடலான்ட்டு போய் வச்சுட்டு வந்தேன்.
அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சங்கு சக்கரம் வந்து பெரிய சங்கு சக்கரம். சரி, எனக்கு ஆனால் சங்கு சக்கரம் வைக்கிறதுனா தான் கொஞ்சம் வந்து ரொம்பவே பயம். சரின்ட்டு வச்சுட்டு வந்தேன்.